C T B பஸ்ஸில் ஏற வேண்டாம் என சீசன் வைத்திருந்த தமிழ் மாணவர்களை அச்சுறுத்திய நடத்துனர் சேவையிலிருந்து இடைநிறுத்தம். பஸ் நடத்துனர் ஒருவரால் மாணவர்களை அச்சுறுத்தும் காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. ஹட்டன் பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
කියන්නේ නැත්නම් එහෙම කියන්න බෑ, බහින්ද බස් එකෙන් ඔයා සීට් එක ඉඳගෙන යන්න. හරිද?
කමක් නෑ මනේ, මේ ඔයා බස් එක නේ නේ. මේක ඔයා බස් එක නේ නේ.
සිටි බස් தானே? මගේ තමයි, නැත්තම් උඹලගේද මේක? අපි තමයි ආණ්ඩුවේ ගවර්න්මන්ට් වලට හදාන මේවා කරන්නේ අපි තමයි.
මේ ගවර්න්මන්ට් බස් නේ. මේ ගවර්න්මන්ට් ගවර්න්මන්ට් බස් එක මම සීසන් එක සල්ලි දුන්නා.
හරි හරි, සීසන් තියෙන හරි.
எப்பா
කට්ටිය ආවොත් මේ යන්න.
එපා එපා මේ
හරි. නවත්තන්න පස්සේ අර අර කලින් යන බස් එකක් තියෙන්නේ.
පලයන්.
எல்லா பஸ்லயும் இப்படியே சொன்னா நாங்க என்ன செய்யறது?
අර.
கினிகத்தேன பகுதியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸில் மாதாந்த பருவச்சீட்டு வைத்திருந்த மாணவர்களை குறித்த பஸ்ஸின் நடத்துனர் அச்சுறுத்தியுள்ளார். பஸ்ஸில் ஏறிய மாணவர்களை உடனடியாக இறங்குமாறு கூறியுள்ளார். எனினும் மாணவர்கள் இறங்காது சம்பவத்தை ஒளிப்பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் ஹட்டன் நோக்கி பயணிக்கும் அநேகமான அரச பஸ்கள் மாணவர்களை ஏற்றுவதில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த பஸ்ஸின் நடத்துனர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த நபருக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.